தம்பி இங்க வா. ஆமாம், நீ என்ன ஜாதி? என்னென்ன தெரிஞ்சு முடிச்ச என்ன ஏன் குலதெய்வம் கேட்டேன்? என்ன ஜாதி நீ?
அது வந்து
ஆமாம், கேட்கலன்றதான் நீங்கள் என்ன ஆளுங்க? என்ன எப்படி தெரிஞ்சு முடிச்சேன்? என்னாலும் தெரிஞ்சதானே அண்ணன் தண்ணி புழங்க முடியும், மழை புழங்க முடியும், மேலே நடக்கும். என்னப்பா அப்படி? போம்மா. தம்பி எந்த ஊர்?
நான் மதுரைண்ணா.
மதுரை. சரி, மதுரையில் தேனி பக்கமா, சிவகங்கை பக்கமா, இல்லை மேலூர் பக்கமா?
ஆனால் பிறந்ததெல்லாம் மதுரை தானா, அப்புறம் வேலைக்கு இங்கே வந்துட்டேண்ணா.
அது சரிப்பா, வேலைக்கு வந்துட்டேன். பூர்வீகம்னு ஒன்று இருக்குமில்ல, அங்கே சொந்த பந்தம், நாட்டு நடப்பு, பழக்க வழக்கம் எல்லாம் இருக்குமில்ல, அது எங்கே? அது எந்த ஊர்?
அது ரொம்ப வருஷம் ஆச்சுண்ணா, மதுரை தாண்ணா.
என்னையே தெரிஞ்சு கூட இருக்கிற மாதிரி அதையே சொல்லிட்டு மதுரை மதுரை மதுரையில் எங்கே? கரெக்டாக சொல்லு.
அது மதுரைக்குள்ளே தாண்ணா.
ஓ, இவன்ட்ட வேறு எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிறது? ம் தம்பி, நீங்கள் புளியங்குளம் தானே சொன்னீங்க?
ஆமாண்ணா.
இந்த புளியங்குளத்தில் சண்முகம்னு ஒருத்தர் இருப்பார், தெரியுமா?
தெரியலண்ணா.
நல்ல தோட்டம் தோட்டம் தென்னந்தோப்பெல்லாம் வச்சுருவாருப்பா, பெரிய ஆள் அவர்.
ஓ
நம்ம மச்சானோட ஒன்று விட்ட சித்தி பையன்தான், தெரியாது.
ஓ தெரியாது.
அப்போ இந்த ராஜ்குமாருங்கிறது அவரும் பெரிய பரம்பரை பணக்காரர், ஆனால் பெரிய தலை கட்டவங்க அந்த ஊர்லேயே. தெரியாது.
தெரியாதுண்ணா.
என்ன என்னன்னு தெரியலங்கிறா. ம்
அதாவது நான் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு நின்று ரூட்டு வருவாங்க.
தம்பி
ஐயோ, கிளம்புறா சாமி.
என்ன எப்படி ஓடிட்டா?
சாதிகள் இல்லையடி பாப்பா.